Rebekah முற்பிதாக்களில் ஒருவரான ஈசாக்கின் மனைவி, சீரிய தேசத்தானாகிய பெத்துவேலின் குமாரத்தி, லாபானின் சகோதரி, நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்த பெண், நல்ல சௌந்தரியமும் மகா ரூபவதியுமான பெண். ரெபேக்காள் என்றால் லூப்ஸ் ஆஃப் ரோப் என்ற அர்த்தம். அதாவது முடிச்சுகள் நிரம்பிய கயிறு என்பது பொருள். இவளது தயாள குணம் நல்ல பக்தியுள்ள மணமகனை அடையும் பாக்கியத்தை அவளுக்கு தந்தது. இவள் மிகுந்த இரக்க சிந்தை கொண்டவள், குறிப்பறிந்து தானாக முன்வந்து உதவும் குணம் படைத்தவள், நல்ல சுறுசுறுப்புள்ளவள், கடின உழைப்பாளி, பெரியோர்களை மதிக்கும் பண்பு மிகுந்தவள். முக்கியமாக ஹாஸ்பிட்டாலிட்டி, அதாவது உபசரணை இந்த ரெபேக்காளின் ஒரு சிறந்த குணமாகும். குணசாலியான பெண்ணுக்கான எல்லா குணநலன்களையும் கொண்ட ரெபேக்காள் நல்ல தாய் என்ற பெயரை எடுக்க ஏன் தவறிவிட்டாள்? ரெபேக்காள் வாழ்க்கையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் பதினோராவது எபிசோடில் ரெபேக்காள் பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய மகனுக்கு பெண் பார்க்கிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள். எப்படிப்பட்ட பெண்ணை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? அவளுக்கு என்னென்ன தகுதிகள் வேண்டும்? கடவுளுக்கு பயப்படும் அன்பான, அழகான, புத்திசாலியான, நல்ல குணநலன்களை கொண்ட ஒரு பெண்ணாக தான் பார்ப்பீர்களா? அல்லது வேறேதாவது தகுதிகளை எதிர்பார்ப்பீர்களா? இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில்தான் ஆபிரகாமும் தன் ஒரே குமாரனுக்கு பெண் பார்க்க எதிர்பட்டார். ஆனால் அவர் எதிர்பார்த்தது தேவனுடைய சித்தத்தின்படி தேவன் தெரிந்தெடுக்கும் ஒரு ஏற்ற துணையாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதனால்தான் தம்முடைய தூதனை உனக்கு முன்பாக தேவன் அனுப்புவார் என்று தன் ஊழியக்காரனிடம் சொல்லி அவனை பெண் பார்த்து வரும்படி அனுப்பினார். அந்த காலத்தில் இருந்த துறவுகள் எல்லாம், அதாவது கிணறுகள் எல்லாம் மிக பெரியவை, ஆழமானவை. இதில் பாறை போன்ற படிகள் வழியாக சென்று தண்ணீர் மொள்ள வேண்டும். இப்படியாக ரெபேக்காள் தண்ணீர் எடுக்கும் நேரத்தில்தான் ஆபிரகாமின் ஊழியன் எலியேசரை சந்திக்கும் பாக்கியம் அவளுக்கு கிடைத்தது. எலியேசர் அவளிடம் தண்ணீர் கேட்டபோது அவள் அந்நியன் ஒருவனுக்கு ஏன் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லை. அவனுக்கு மட்டுமல்ல, அவன் கேட்காமலேயே அவனது பத்து ஒட்டகங்களுக்கும் நான் தண்ணீர் வார்க்கிறேன் என்று சொல்கிறாள். சும்மா ஏதோ ரெண்டு மூணு குடம் அல்ல, ஒட்டகங்கள் குடித்து தீரும் மட்டும் அவைகளுக்கு மோண்டு வார்ப்பேன் என்று ஓடி ஓடி வேலை செய்தாள். சாதாரணமாக தாகத்தோடு இருக்கும் ஒரு ஒட்டகம் நூறு லிட்டர் வரை தண்ணீர் குடிக்கும் என்பது எல்லா உள்ளூர் பெண்ணுக்கும் தெரிந்திருக்கும். ஆனாலும் ரெபேக்காள் பத்து ஒட்டகங்களுக்கு குடிக்க தண்ணீர் வார்த்தாள். இந்த காலத்து பெண்கள் குடம் தூக்குவதே ஒரு கடின வேலையாக இருக்கிறதே என்று நினைக்கும் போது ரெபேக்காள் கண்டிப்பாக குறைந்தபட்சம் நூறு குடம் தண்ணீர் எடுத்து ஊற்றியிருப்பாள். இந்த உதவியை அவள் கேட்காமலேயே செய்தாள் என்பதுதான் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றது. அவளது இரக்க சிந்தையும் குறிப்பறிந்து கேட்காமலேயே உதவும் தன்மையும் சுறுசுறுப்பும் கடின உழைப்பும் தயால குணமும் யாருக்குத்தான் பிடிக்காது? இந்த குணங்கள் அவளுக்கு பல பொன்னாபரணங்களை பெற்றுத்தந்தது என்பது முக்கியமல்ல. அதே வேளையில் கடவுளுக்கு பயந்தவனும் பெற்றோர் சொல்லை தட்டாதவனும் வேதாகமத்தில் ஆண்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்த செல்வ சீமானாக இருந்த ஈசாக்குக்கு மனைவியாகும் பாக்கியத்தை அவளுக்கு கொடுத்தது. மற்றவர்கள் மீது கரிசனை கொண்டு ஓடி ஓடி உபசரிக்கும் குணம் ரெபெக்காளின் சிறந்த ஒரு குணமாகும். பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தங்கள் வீட்டில் வரும் விருந்தினர்களை உபசரிக்கும் குணம் தேவை. அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள் என்று எபிரேயர் பதிமூணு இரண்டு சொல்கிறது. முறுமுறுப்பில்லாமல் ஒருவரை ஒருவர் உபசரியுங்கள் என்று ஒன்னு பேதுரு நாலு ஒன்பது சொல்கிறது. பிறரை உபசரிப்பதில் நாம் எந்த நிலையில் உள்ளோம்? நம் பிள்ளைகளுக்கு இதை கற்றுக் கொடுக்கிறோமா? எலியேசருக்கு கேட்காமலேயே ரெபெக்காள் உதவி செய்ததினால் அவன் இவள் வீட்டிற்கு வந்து தன் எஜமானனின் மகன் ஈசாக்குக்கு அவளை பெண் கேட்டான். அவள் பெற்றோர் கர்த்தரின் சித்தத்திற்கு அடிபணிந்து ஆதியாகமம் இருபத்தி நாலு ஐம்பது ஐம்பத்தி ஒன்னு சொல்கிறபடி அவளை அழைத்து கொண்டு போகும்படி ஒப்புதலை தெரிவிக்கின்றார்கள். பாருங்கள், ரெபெக்காளும் கூட தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிந்து யார் ஈசாக்கு, எப்படி இருப்பான், நல்லவனா, நல்லா பார்த்துப்பானா, நல்ல குணம் படைத்தவனா, என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியாமல் இதுவரை பார்த்திராத, கேள்விப்படாத, அறியாத ஒரு மனிதனை மணக்க ஆயத்தமாகிவிட்டாள். முழு குடும்பமும் இந்த விவாக ஆலோசனையை இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்று ஏற்றுக்கொண்டார்கள். ரெபெக்காளே, நீ கோடா கோடியாக பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்களாக என்று அவளை ஆசீர்வதித்தார்கள். அவளுக்கு அவள் குடும்பத்தாரின் வாழ்த்துதலும் ஆசீர்வாதமும் கிடைத்தது. பின்னால் அவள் வாழ்வில் அது அப்படியே நிறைவேறியது என்று நாம் பார்க்கிறோம். நாமும் கூட நமது பிள்ளைகள், உறவினர்கள், நண்பர்கள், தெரிந்தவர்கள் திருமண வாழ்வை துவங்கும் போது மனமுவந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். நமது ஆசீர்வாதத்தினால் அவர்கள் வாழ்வு செழித்தோங்கும். ஒரு விஷயத்தை கவனித்தீர்களா? இன்றைக்கும் கூட திருமணம் மற்றும் நிச்சயதார்த்த வைபவங்களில் இந்த ரெபெக்காள் நினைவு கூறப்படும் பாக்கியத்தை பெற்றிருக்கிறாள். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்கிற வசனமும் ரெபெக்காள் ஈசாக்கு தம்பதிகளை உதாரணமாக சொல்லும் திருமண போதனைகளையும் அநேக இடங்களில் பார்க்கிறோம் அல்லவா? ஈசாக்கை திருமணம் செய்ய எலியேசரோடு சென்ற ரெபெக்காள் பயணத்தின் சாயங்கால வேளையில் தனது மணமகனாக போகும் ஈசாக்கை தியான புருஷனாக தூரத்தில் கண்டாள். ஈசாக்கு எதிர்கொண்டு வந்தபோது ஒட்டகத்தின் மேல் இருந்து இறங்கி தன்னை முக்காடிட்டு கொண்டாளாம். ஒட்டகம் என்பது அந்த காலத்தில் செல்வத்தை குறித்தது. இப்போது இருக்கும் மெர்சிடிஸ், பிஎம்டபிள்யூ, அவுடி போன்ற விலை உயர்ந்த கார்களைப் போல அந்த காலத்தில் இந்த ஒட்டகங்கள். அதிலிருந்து இவள் அவனை பார்த்ததும் கீழே இறங்கி தலையை முக்காடிட்டு கொண்டது அவளது பயபக்தியை குறிக்கின்றது. இந்த செயல் அவள் தன் கணவனுக்கு கொடுத்த மரியாதை, பணிவு, தாழ்மை இவற்றை காண்பிக்கின்றது. தாழ்மையுள்ளவர்களுக்கு தேவன் கிருபை அளிக்கிறார் என்கிற வேதவாக்கு இவள் வாழ்வில் உண்மையானது. பெண்களாகிய நீங்களும் கூட உங்கள் கணவரிடம் உங்களை தாழ்த்தி செயல்படும் போது ஒரு போதும் உங்களுக்கு குறைவு ஏற்படாது. நாளடைவில் உங்கள் கணவரும் உங்களிடம் எல்லா காரியங்களையும் கலந்து ஆலோசித்து செயல்பட முற்படுவார். ரெபெக்காளை மனைவியாக திருமணம் செய்து கொண்ட ஈசாக்கு தன் தாயின் மரணத்தினால் கொண்டிருந்த துக்கத்தை ரெபெக்காளின் நேசத்தினால் மறந்தான். ரெபெக்காள் நிச்சயமாக அவனுக்கு ஆறுதலாகவும் ஆதரவாகவும் இருந்திருப்பாள்.
மனைவியானவள் கர்த்தருக்குள் கீழ்ப்படுகிறது போல தன் சொந்த புருஷனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். புருஷனிடத்தில் பயபக்தியாக இருக்க வேண்டும் என்று எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வசனங்கள் நமக்கு போதிக்கின்றது. ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவனை அதிகமாக நேசிக்க வேண்டும். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் நேசிக்கும் போது அந்த குடும்பத்தில் சமாதானமும் சந்தோஷமும் பூரணமாக காணப்படும். கணவனின் இருதயம் மனைவியை நம்பும். கணவர்களும் தங்கள் மனைவியின் தேவைகளுக்காக ஈசாக்கை போல ஜெபிக்கிறவர்களாகவும் மாறுவார்கள். ஈசாக்கை பாருங்கள். ரெபேக்காள் மலடி என்று அறிந்து அவளை விட்டுவிட்டு வேறொரு பெண்ணையோ அல்லது மறுமனையாட்டியையோ தேடி போகவில்லை. நம் தகப்பனுக்கே ஒன்றுக்கும் மேற்பட்ட மனைவிகள், நாமும் கூட செய்து கொள்ளலாம் என்று துளி அளவு கூட ஈசாக்கு எண்ணவில்லை. காரணம், குணசாலியான ரெபேக்காள் அவனிடம் காட்டிய அளவு கடந்த பாசமும் நேசமுமாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஈசாக்கு தேவ சமூகத்தில் மலடியாக இருந்த தன் மனைவிக்காக ஜெபித்து வேண்டுதல் செய்தான். அந்த வேண்டுதலை கர்த்தர் கேட்டு ரெபேக்காளை கற்பம் தரிக்கும்படி செய்தார். கற்பத்தில் பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருப்பதை உணர்ந்த ரெபேக்காள் உடனே கர்த்தரிடத்தில் விசாரித்தாள். அப்படியானால் பாருங்கள், அவள் முதலாவது தேவனுடைய உதவியை தேடியிருக்கிறாள். அவள் ஆவிக்குரிய பெண்ணாகவும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுப்பவள் என்பதும் இந்த விஷயத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. தன் கணவனிடமோ அல்லது மற்ற பெண்களிடமோ ரெபேக்காள் இதை விசாரித்திருந்தால் கண்டிப்பாக குழப்பமான ஆலோசனைகளை பெற்றிருப்பாள். ஏனென்றால் இரட்டை பிள்ளைகளை குறித்து யாரும் அந்த நேரத்தில் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். இந்த ரெபேக்காளின் பிள்ளைகளே வேதாகமத்தின்படி இந்த உலகத்தில் பிறந்த முதல் இரட்டை குழந்தைகள். கர்த்தரிடம் விசாரித்த ரெபேக்காளுக்கு தெளிவான பதில் கிடைத்தது என்று ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி மூணில் வாசிக்கிறோம். தேவன் அவளது பிரசவத்தை லகுவாக்கி ஏசா, யாக்கோபு என்கிற இரு ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்க கிருபை செய்தார். ஈசாக்கும் ரெபேக்காளும் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்தவர்களாக இருந்தனர். They are not only couples but also best friends. கணவன் மனைவி என்பதை தாண்டி இவர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தார்கள் என்பதை வேதம் நமக்கு காட்டுகின்றது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு எட்டு வசனத்தில் ஈசாக்கு தன் மனைவியாகிய ரெபேக்காளோட விளையாடி கொண்டிருந்தானாம். குழந்தைகள் பெற்றெடுத்த பின் கூட இவர்கள் வயதாகிவிட்டது என்று நினைக்காமல் விளையாடுகிறார்கள். ஒரு கப்பல் கோல்ஸாக திகழ்ந்தனர். அதாவது சிறந்த திருமண ஜோடி, ஜாடிக்கேற்ற மூடி என்பது போல ஈசாக்கும் ரெபேக்காளும் இன்றும் நம்மால் போற்றப்படுகின்றனர். இத்தனை நற்குணங்களை கொண்ட ரெபேக்காள், நல்ல மனைவியாக திகழ்ந்த ரெபேக்காள் நல்ல தாய் என்று பெயரெடுக்க தவறிவிட்டாள். பாரபட்சம் காட்டி ஏசாவை விட யாக்கோபை அதிகம் நேசித்தாள். பிள்ளைகள் அவளுடைய கற்பத்தில் இருக்கும் போதே மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்று தேவனிடத்தில் வெளிப்பாடு பெற்றிருந்ததினால் ஏசா பெற்றுக்கொள்ள வேண்டிய ஆசீர்வாதங்களையும் சேஷ்டபுத்திர பாக்கியத்தையும் யாக்கோபு தன் தகப்பன் ஈசாக்கை ஏமாற்றி பெற்றுக்கொள்ள அவள் உதவியாக இருந்தாள். மிக நல்ல குணங்களை பெற்றிருந்த ரெபேக்காள் பிள்ளைகள் விஷயத்தில் கோட்டை விட்டுவிட்டாள். பாரபட்சம் காட்டி மிகப்பெரிய தவறு செய்துவிட்டாள். ஏசா யாக்கோபை இப்போது கொன்று விடுவான் என்று ரெபேக்காள் பயந்து யாக்கோபை தன் சகோதரன் லாபான் வீட்டிற்கு அனுப்பினாள்.
லாபான் வீட்டில் யாக்கோபு பதினாலு வருடங்கள் கடுமையாக நடத்தப்பட்டான். யாக்கோபு தான் விதைத்ததை அறுத்தான். இப்படி யாக்கோபு பிரிந்து சென்று விட்டபடியினால் பெற்றோரின் முதிர் வயதில் அவர்களை கவனிக்கும் பொறுப்பை அவனால் செய்ய முடியவில்லை. ரெபேக்காளும் தான் ஆசை ஆசையாக வளர்த்த தன் வாலிப மகனின் வாழ்க்கையை காண முடியாமல், அவன் திருமணத்திலும் கலந்து கொள்ள முடியாமல் பேரன் பேத்திகளை கொஞ்சும் பாக்கியத்தையும் இழந்தாள். அதைவிட தன் ஆசை மகன், பிரியமான மகன் யாக்கோபை தன் மரணம் வரையிலும் கடைசி வரை பார்க்க முடியாமல் போய்விட்டது. எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பாள் என்பதை நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. ரெபேக்காள் ஒரு மிக சிறந்த பெண். அவளின் குணங்களை பார்க்கும்போது அவளை போற்ற தோன்றுகின்றது. மகா ரூபவதி என்று அவளை வேதம் வர்ணிக்கின்றது. ஆனால் அவளுடைய உண்மையான அழகு தேவ பக்தியில்தான் இருந்தது. அதைத்தான் ஆபிரகாம் தனது வரப்போகும் மருமகளிடம் எதிர்பார்த்தார். ரெபேக்காள் காண்பித்த விசுவாசம், தைரியம், ஆர்வம், அடக்கம், தாராள குணம், உபசரணை போன்ற குணங்கள் எல்லாம் கிறிஸ்தவ பெண்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டிய விஷயங்கள். ஆனால் ஒரு பிள்ளையை வெறுத்து இன்னொரு பிள்ளையை நேசிப்பது சரியல்ல. நமது பரமபிதா நம் எல்லோரையும் ஒரே விதமாகத்தான் நேசிக்கிறார். நாம் எப்படி இருந்தாலும், எந்த நிலைமையில் இருந்தாலும், உலகமே நம்மை வெறுத்தாலும் நம்மை படைத்தவர் நம்மை பாரபட்சம் இல்லாமல் நேசிக்கிறார். நமக்கு ஒன்றுக்கு அதிகமான பிள்ளைகள் இருக்கும்போது அன்பு காட்டுவதிலும் பொருட்கள் வாங்கி கொடுப்பதிலும் பட்சபாதம் இல்லாமல் பாகுபாடு இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் ரெபேக்காளின் தோல்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் ஒரு முக்கியமான பாடமாக இருக்கின்றது. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான் என்று நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு ஆறு கூறுகின்றது. பிள்ளைகளை வளர்ப்பதில் ஒரு தாயின் பங்கு முக்கியமானது. நீங்கள் குணசாலியாக ஒருவேளை இருக்கலாம், ரெபேக்காளை போல நல்ல குணங்களை நீங்கள் பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த குணங்களை உங்கள் பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து பாரபட்சம் இல்லாமல் பிள்ளைகளிடம் நடக்க வேண்டும். பிள்ளைகள் நம்மை பார்த்துதான் வளர்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறு சிறு காரியங்களிலும் மிகவும் கவனமாக இருந்து அவர்களுக்கு அனைத்தையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்துள்ள பிள்ளைகள் அனைவரையும் சமமாக நேசிக்கலாம். அவர்களுக்கு சிறந்த முன்மாதிரிகளாக வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் முதல் பத்து எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியங்களையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு நம் Bible wisdom tamil சேனலை அறிமுகம் செய்யுங்கள். எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.